உலகத்தில் மிகப்பெரிய பாக்கியமான ஒரு சமுதாயம் நாம். காரணம் என்ன தெரியுமா? உலகத்தில் மிகப்பெரிய பஞ்சம் கைடன்ஸ், வழிகாட்டுதல். சர்வதேச அரங்கத்தில் இன்றைக்கு நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னாலும் நேர்மையான உண்மையான வழிகாட்டுதல் இல்லாததின் விளைவு மிகப்பெரிய இழப்பை இந்த மனித குலம் சந்தித்துக் கொண்டிருப்பதை சில பல நாட்கள் இந்த உலகம் கண்டு கொண்டிருக்கிறது. ரெண்டரை வருஷத்துக்கு மேலாக ஒரு சின்ன பூமி பந்தினுடைய ஒரு சின்ன பகுதி கசா மக்களை முழுமையாக அழித்து விட வேண்டும் என்பதற்காக பெரும் பெரும் யானைகள் படையெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் பீனிக்ஸ் பறவையை போல சொந்த மண்ணிலிருந்து ஓடி ஒளியாமல் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். யாரெல்லாம் கசாவிற்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களையும் ஒழித்து விட வேண்டும். அது நண்பனாக இருந்தாலும் சரி. கத்தாரை சீண்டி பார்க்கிற இங்கெல்லாம் என்ன பிரச்சனை தெரியுமா? வழிகாட்டுதல் இல்லாமை. குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், காலங்கள் கடந்து போனாலும் லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, பெருமானாரிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. பெருமானாருடைய அழகிய முன்மாதிரி என்பது எந்த விஞ்ஞானத்துடைய சிந்தனைகளும் இல்லாத இருண்ட தேசம், இருண்ட கண்டம் என்று சொல்லப்பட்ட அந்த காலத்திற்கு மட்டுமல்ல, ஏஐ டெக்னாலஜியில் கருவறையை வெளியே வைத்து நாங்களே குழந்தையை பெற்று தந்து விடுகிறோம் என்று சொல்லுகிற இந்த காலம் வரையிலும் பெருமானாருடைய வழிகாட்டுதலை இந்த உலகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது.